அன்பான நண்பர்களே, வணக்கம். கவிஞர் கண்ணதாசன் அவர்களின் சேரமான் காதலி பாகம் 3. வாசிப்பது ஸ்ரீலதா தயாளன். போன பகுதியின் தொடர்ச்சியாக. மார்த்தாண்டவர்மன் மீது அம்பு எய்தது வேணாட்டைக்கு சொந்தம் கொண்டாடிய மலையமான் குடியினர் என்று தெரிந்து சேரமான் அந்த தலைவனை பிடிக்க சென்றான். அவர்கள் ஏற ஏற ஒவ்வொரு பாறை இடுக்கிலும் ஒரு சேர நாட்டு வீரன் அம்புபட்டு மாண்டு கிடப்பதை பார்த்தார்கள். பாதி தூரம் ஏறியதும் மலை உச்சியில் வில்லும் அம்புமாக வரிசையாக நின்ற மலை ஜாதியினர் அவர்கள் கண்களுக்கு தெரிந்தார்கள். முன்னெச்சரிக்கையாக அவர்கள் கவசம் அணிந்திருந்ததால் மலையிலிருந்து புறப்பட்டு வந்த அம்புகள் அவர்களை ஒன்றும் செய்ய முடியவில்லை. எதிர்த்து அம்பு விட்டுக்கொண்டே அவர்கள் மலை உச்சியை நெருங்கினார்கள். எனினும் வீரர்கள் 100 பேரில் சுமார் 40 பேர் மடிந்தார்கள். வீரர்களோடு வீரனாக அடையாளம் தெரியாமல் சென்ற சேரமான் முதலில் சில வீரர்களோடு மலை உச்சியை அடைந்து விட்டார். அங்கே சேரமானுக்கும் மலை ஜாதியினருக்கும் பலமான யுத்தம் நடந்தது. ஆனால் இறுதியில் 1000 பேருக்கு மேல் இருந்த மலை ஜாதியினரிடம் சேரமான் தோற்றார். அவரையும் மிஞ்சிய 20 படை வீரர்களையும் கயிற்றால் பிணைத்து மரங்களில் கட்டினார்கள். மலை ஜாதியினர் தலைவன் அஞ்சலவேல் ஒரு மன்னனைப் போலவே கம்பீரமாக அவர் முன் தோன்றினான். மலை ஜாதி ஆண்களும் பெண்களும் அவர்களை சுற்றி சுற்றி ஆடத் தொடங்கினார்கள். பெரிய காட்டு எருமை ஒன்றை அறுத்து வாட்டத் தொடங்கினார்கள். அப்போது பறவைகளில் இறகுகளால் அழகாக ஆடை தரித்து முத்து, பவளம், சங்கு ஆகியவற்றை கழுத்தில் அணிந்து காதிலே 4 வளையங்களை தொங்கவிட்டு பளபளக்கும் முகத்தோடு சேரமானின் எதிரே தோன்றினாள் மலை ஜாதி தலைவரின் மகள் தரங்கினி. கட்டப்பட்டிருந்த சேரமானின் அருகிலே வந்து பார்த்தாள். அவள் கண்களை பார்க்கவே சேரமானுக்கு பயம் உண்டாயிற்று. மத்தளம் போன்ற வாத்தியங்கள் முழங்க அந்த மலை ஜாதி கலைமகள் அபிநயம் பிடிக்கத் தொடங்கினாள். அத்தியாயம் 5. நாகர்கோவில். மலை நாட்டில் அப்படி ஒரு தனி ஆட்சி நடப்பதை இதுவரை அறிந்திராத சேரமான் அந்த சூழ்நிலைகளைக் கண்டு ஆச்சரியமுற்றார். கொங்கு நாட்டையும் கூடல் நாட்டையும் ஒரு சேர சந்தித்து வெல்லக்கூடிய ஆற்றல் படைத்த அந்த தோள்கள் சாதாரண மலைவாசிகளுக்கு அடிமையாகிவிட்டதை எண்ணி அவர் வெட்கப்பட்டாலும் அந்த புதுமையான சூழ்நிலையில் திகைப்புற்றவராக காணப்பட்டார்.
வேளிர் குடியினர் மற்ற மலை ஜாதியினரை விட நாகரிகம் வாய்ந்தவர்கள் என்று அவர் நினைத்திருந்தார். ஆனால் அவர்களிடையேயும் ஒரு சிலர் பரம்பரை பழக்க வழக்கங்களில் மூழ்கி கிடப்பது அப்போதுதான் தெரிந்தது. பகைவனை கைது செய்து கட்டி வைத்துவிட்டு நகராக்களை முழங்கி நாட்டியமாடும் ஆதிவாசிகளின் மனோபாவம் மலையமான் குடியினருக்கும் இருப்பது கண்டு அவர் வியந்தார். எனினும் ஒன்றை அவர் காண தவறவில்லை. பழக்க வழக்கங்கள் எப்படி இருந்தாலும் தரங்கிணியின் அழகு மற்ற கேரள பெண்களின் அழகுக்கு ஈடு கொடுப்பதாகவே இருந்தது. நல்ல குளிர்ந்த காற்றடிக்கும் இயற்கையான சூழலில் கட்டப்பட்ட நிலையில் அவர் நின்றார். எருமையை வாட்டுவதற்காக ஏற்றப்பட்ட நெருப்பின் கதகதப்பு அவர் உடம்புக்குள் இதமாக இருந்தது. அதைவிட அடிக்கடி தரங்கிணி அவர் கன்னத்தை தட்டி நாட்டியமாடியது அவருக்கு வேடிக்கையாக இருந்தது. மலையர் தலைவன் அஞ்சலவேல் தரங்கிணியையும் மற்ற பெண்களையும் அங்கேயே விட்டுவிட்டு மற்ற வீரர்களை அழைத்து கொண்டு மலையின் உட்பகுதிக்கு சென்று விட்டான். திருவஞ்சை களத்திற்கு முடிசூடப்பட்ட மூன்றாம் சேரமான் இவர்தான் என்பது அஞ்சலவேலுக்கு தெரியவில்லை. படை தலகர்த்தாக்களில் ஒருவர் என்றே அவர் கருதினார். அவனை பொறுத்தவரை திருவிதாங்கோட்டு சந்தைக்கு கூட ஒரே ஒரு முறைதான் போயிருக்கிறான். இரண்டாம் சேரமான் பெருமாள் என்ற குலசேகர ஆழ்வார் முடிதுறந்த தேதி மட்டும் அவனுக்கு கிடைத்திருந்ததே தவிர வஞ்சியின் புதிய மன்னர் பற்றிய மற்ற விவரங்கள் அவனுக்கு தெரியவில்லை. திருவிதாங்கோட்டு முடிசூட்டு விழாவைத்தான் அவன் அறிந்திருந்தான். காட்டிலே வேலை செய்து கடமை முடித்த பெண்கள் இரவிலே கூடுமிடத்தில்தான் சேரமான் கட்டப்பட்டிருந்தார். ஆகவே இயற்கையாகவே அங்கு வரும் வேளிர் பெண்கள் அன்று சிலர் கைது செய்யப்பட்டிருப்பதை கேட்டு வேடிக்கை பார்க்கவும் வந்தார்கள். அந்த பெண்களிலே பலருக்கும் கள் அருந்தும் பழக்கம் இருந்தது. நரவு எனப்படும் கல்லை அவர்கள் நரா என்று அழைத்தார்கள். நேரமாக ஆக அவர்களில் கன்னிகளாக இருந்தவர்களுடைய காதலர்கள், கல்யாணமான பெண்களின் கணவன்மார்கள் ஆகியவர்கள் உண்டாட்டு படலம் நடந்த அங்கு வந்து சேர்ந்தார்கள். ஆடிக் களிப்பதும் சிறிது நேரம் நரவு அருந்துவதுமாக இருந்தாள் தரங்கிணி. இரவு நேரத்தில் மலைவாசிகளை தவிர வேறு யாரும் மலையின் மீது ஏறவோ மலையிலிருந்து இறங்கவோ முடியாது. அந்த தைரியத்தில் சேரமானின் கை கட்டுகளை அவள் அவிழ்த்து விட்டாள். காட்டு சூதங்கம்புகள் எரிக்கப்பட்ட வெளிச்சத்தில் பகலில் கவனித்ததை விட அதிகமாக அவள் அழகை கவனித்தான் சேரமான். அவள் கழுத்திலே அணிந்திருந்த புலிநகம் அவர் கருத்தை கவர்ந்தது. உதயகிரி மலையில் அவ்வளவாக சிறுத்தைகள் கிடையாது. இருப்பினும் அந்த மலையோடு தொடர்பு அறுந்து போய் நிற்கும் பல மலைகளில் சிறுத்தைகளும் காட்டு யானைகளும் உண்டு.
அந்த மலைகளுக்கு சென்று அவற்றை வேட்டையாடி புலிநகமும் யானை தந்தமும் கொண்டு வருவது உதயகிரி மக்கள் வழக்கம். ஆடவர்களில் சிலர் புலித்தோல் அணிந்திருந்ததையும் சேரமான் பார்த்தார். துணிமணிகள் அணிந்திருந்த பெண்களும் அங்கே இருந்தார்கள். துணிமணி அணியும் பழக்கம் இருக்கும்போது தரங்கணி மட்டும் ஏன் பறவை இறகுகளால் ஆன ஆடை அணிந்திருந்தாள்? மலைவாசிகளின் அழகான அந்த தேசிய உடையில் அவளுக்கு இருந்த மோகம் அவருக்கு புரிந்தது. அவள் பாடிய பாடலில் செம்மையான மலையாள கொடுந்தமிழ் வார்த்தைகள் நிறைந்து காணப்பட்டன. கொச்சையாக அவள் பாடிய போதும் சங்கம் மருவிய காலத்து தமிழ் சொற்கள் பலவற்றை அதில் கண்டுபிடிக்க அவரால் முடிந்தது. தரங்கிணி அளவுக்கு மீறிய போதையில் இல்லை. இந்திரர் அமிழ்தம் இதுவென கருதி சந்திரன் இறங்கி தவழும் உதயமலை என்றவள் பாடினாள். சந்திர வேலைப்பாடு அமைந்த ஒரு கைப்பாத்திரத்தில் நிறைய நரவினை எடுத்து அவர் முன்னே நீட்டினாள். தன் கரங்களால் வாயையும் மூக்கையும் பொத்திக் கொண்டு இது எனக்கு பழக்கமில்லை என்றான் சேரமான். அவள் சிரித்தாள். அது என்னவோ குயில் விட்டு விட்டு கூவுவது போல் அவருக்கு கேட்டது. அவர் அருகே வந்து மெதுவாக, நின் பெயர் என்ன என்று கேட்டாள் தரங்கிணி. தன்னை யாரும் அறிந்து கொள்ளவில்லை என்பதனை முன்னே தெரிந்து கொண்டிருந்த சேரமான் சுருக்கமாக தன் பெயரை ரவி என்றார். நீ எழிலாக இருக்கிறாய் என்றாள் அவள். ஏன், நீயும் கூடத்தான் என்றார் அவர். இம்மலையில் பருவம் எஞ்ஞான்றும் இளவேனிலே, ஆதலின் என் தோற்றம் அழகு குலையாதது என்றாள் அவள். அந்த தமிழை அவர் வெகுவாக ரசித்தார். இங்கு கல்வி சாலைகள் உண்டா என்று அவர் கேட்டார். எங்களுக்கு நாங்களே என்று பதில் சொன்னாள் தரங்கிணி. அவளிடம் பல விஷயங்களை பேச வேண்டும் போல அவருக்கு தோன்றிவிட்டது. பழம் பெரும் தமிழ் குடியினர், ஆயவேலின் குடியினர் என்று கேள்விப்பட்டிருந்த அவருக்கு நீண்ட காலத்து மரபுகள் பற்றி அவளோடு உரையாட வேண்டும் போல் தோன்றிற்று. சுற்றியிருந்த ஆண்களும் பெண்களும் சத்தமிட்டு சிரித்ததும் கட்டிப்பிடித்து விளையாடியதும் அவரது ரசனைக்கு ஏற்றதாக இல்லை. வேடிக்கை காட்சிகளை ரசிப்பதை விட சில விவரங்களை தெரிந்து கொள்வது நலம் என்று அவரது அரசியல் உள்ளம் கூறிற்று. தரங்கிணியையும் நன்கு விவரம் தெரிந்தவளாகவே அவர் கண்களுக்கு தென்பட்டாள். நான் உன்னோடு நிறைய பேச வேண்டும் என்றார் அவர். நன்று, நவிலுங்கள் என்றாள் அவள். சரி சரி, உதயகிரி மக்கள் தொல்காப்பியர் காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது அவருக்கு புரிந்தது.
யான் சேர நாட்டு தளபதி. இம்மலை பற்றிய வழக்காறுகள் மரபுகள் சிலவற்றை நின் பால் அறிந்து கொள்ள வேண்டும் என்றார் அவர். உடனே அவள் சாதாரண தமிழில் அப்படியா என்றாள். அது அவருக்கு வேடிக்கையாக இருந்தது. காலங்களால் மாறியும் மாறாமலும் இருக்கும் அவளது மழலை மொழியே சுவை மிகுந்த ஒன்றாக அவருக்கு பட்டது. இவர்கள் களிமயக்கத்தில் இருக்கிறார்கள். பொழுது நடக்க நடக்க புலம்புவார்கள். இவ்விடம் நல்லதன்று. யாம் நாகர்கோயிலுக்கு போவோம் என்றாள் அவள். அது எவ்விடம் என்று கேட்டார் சேரமான். அதோ ஒரு கல் தொலைவில் கனல் எரிகிறது தெரிகிறதா என்றாள் அவள். சேரமான் கூர்ந்து கவனித்தார். மலையில் நெருப்பு வெளிச்சம் ஆங்காங்கு தெரிந்தாலும் ஒரே ஒரு இடத்தில் மட்டும் சீராகவும் வரிசையாகவும் தெரிந்தது. அவள் போகலாம் என்று சொல்வதற்கு முன்னாலேயே சேரமான் நடக்கத் தொடங்கினார். செல்ல கிடக்க என்றாள் அவள். சேரமான் நின்றார். அங்கு ஒரு மரத்தின் கிளையில் இருந்து தொங்கிக் கொண்டிருந்த சலங்கை போன்ற மணியை அவள் அசைத்தாள். சத்தம் போட்டு கொண்டிருந்த அத்தனை பேரும் அப்படியே அசையாது நின்றார்கள். மகளிர் இருவர் என்றாள் அவள். இரண்டு பெண்கள் எரிந்து கொண்டிருக்கும் கழிகளோடு அவள் அருகில் நடந்தார்கள். அவள் முன்னால் நடக்க சேரமான் பின்னால் நடந்தார். அந்த சூழ்நிலையும் அந்த மொழியும் அவருக்கு வெகு சுகமாக இருந்தது. அங்கேயே தங்கியிருக்கலாம் போலவும் அவருக்கு தோன்றிற்று. படையெடுப்புகளாலும் நாகரீக கலப்புகளாலும் சமவெளி மக்கள்தான் மாறியிருக்கிறார்கள். மலைவாழ் குடியினர் பழைய மரபுகளை அப்படியே காப்பாற்றி வருகிறார்கள். எவ்வளவு அழகான tamil வார்த்தைகளை அவள் மழலை மொழியில் உச்சரிக்கிறாள். சேரமான் சிந்தித்தபடியே அவள் பின்னால் நடந்து கொண்டிருந்தார். மெல்லிய காற்றில் தவழ்ந்து வந்த சந்தன வாடை, மகிழ மலர் வாடை அனைத்தும் மனதில் புதிய பரவசத்தை உண்டாக்கியது. தரங்கிணி நடந்து சென்றபோது சில மான்கள் அச்சமில்லாமலேயே அவள் எதிரில் வந்து நின்றன. அவற்றை அவள் தட்டி கொடுத்து விலகினாள். ஓரிடத்தில் காட்டு எருமைகள் கூட்டமாக ஓடின. ஒரு சிறிய ஏரிக்குள்ளே அவை இறங்கின. அவை இறங்கிய வேகத்தில் மீன்களில் சில துள்ளி கரையில் விழுந்தன. நெருப்பு வெளிச்சத்திலேயே அவற்றை காண சேரமானால் முடிந்தது. அழகான ஒரு கோயிலின் முன்னே அவர்கள் வந்து சேர்ந்தார்கள். அது ஒரு சுதை கோவில். களிமண்ணும் சுண்ணாம்பும் கொண்டு கட்டப்பட்டது. அந்த கோயிலின் முன்பக்க சுவரில் வாசலுக்கு இருபுறமும் சாரையும் சர்ப்பமும் பின்னியிருப்பது போல் ஓவியம் இருந்தது.
இருவருக்கும் வழிவிட்டு இரண்டு பெண்களும் நெருப்பு கழிகளோடு இருபுறமும் ஒதுங்கி நின்றபோது அந்த படங்களை அவர் பார்த்தார். அந்த வாசலிலே ஒரு சங்கு வைக்கப்பட்டிருந்தது. அது ஒரு வலம்புரி சங்கு. அந்த சங்கை எடுத்து அவள் ஊதினாள். சிறிது நேரத்திற்கெல்லாம் கோயிலின் உட்புறத்திலிருந்து 90 வயது மதிக்கத்தக்க குடுகுடு கிழவர் ஒருவர் கையில் தீப்பந்தத்தோடு காட்சியளித்தார். அவர் வெளியே வரவில்லை. தாமும் ஒரு சங்கை ஊதினார். தரங்கிணியும் அவரும் மாறி மாறி 3 முறை சங்கை ஊதினார்கள். பிறகு தரங்கிணி சேரமான் பக்கம் திரும்பி வருக என்றாள். உள்ளே இருந்த கிழவர் மடமடவென்று சில கழிகளுக்கு நெருப்பை வைத்தார். கோயிலின் உட்பகுதி பிரகாசம் அடைந்தது. தரங்கிணியை தொடர்ந்து உள்ளே நுழைந்த சேரமான் வாசற்படியை தாண்டியதுமே பயம் நின்றுவிட்டது. ஒரு பிரம்மாண்டமான நாகப்பாம்பு அவர் முன்னே படமெடுத்து நின்றது. தரங்கிணி அதன் முன்னாலேயே மண்டியிட்டு ஏதோ ஒரு ஸ்லோகத்தை உச்சரிப்பதைப் போல் உச்சரித்தாள். படம் எடுத்த பாம்பு அப்படியே படத்தை சுருக்கிக் கொண்டு தலை தாழ்த்தி மரியாதை செலுத்துவது போல தரையிலேயே தலையை வைத்தது. பின் மெதுவாக ஊர்ந்து சென்றது. தரங்கிணி அங்கேயே நின்றாள். சேரமானும் அங்கேயே நின்றார். உள்ளே சென்ற நாகம் வாயிலே ஒரு மலரை கவ்விக்கொண்டு வந்தது. தரங்கிணி இடது கையில் மீது வலது கையை வைத்து பணிந்து அதை வாங்கிக் கொண்டாள். பிறகு அது முன்னால் செல்ல அவள் பின்னால் சென்றாள். அவளுக்கு பின்னால் சேரமான் சென்றார். உஸ் உஸ் என்ற சத்தம் எங்கும் கேட்டுக்கொண்டிருந்தது. கர்ப்பகிரகம் போன்ற ஒரு சிறிய அறை. அதற்கு 3 அடி உயரம் மட்டுமே உள்ள சிறிய வாசல். அந்த வாசலின் முன்னே வந்து அவள் மண்டியிட்டாள். சேரமானை நிமிர்ந்து பார்த்தாள். அவரும் அங்கே மண்டியிட்டார். இருண்ட உட்பகுதியில் விளக்கு எதுவும் இல்லாமலே வெளிச்சம் தெரிந்தது. ஈண்டு காணும் ஒளி இயற்கையின் தோற்றம் என்றாள் தரங்கிணி. குருவிடம் சிஷ்யன் பாடம் கேட்பது போல் அதை கேட்டுக்கொண்டார் சேரமான். சிறிது நேரத்தில் உட்புறத்தில் ஒரு பெரிய நாகம் படமெடுத்து நின்றது. சுமார் 10-15 நாகங்கள் படமெடுத்த பாவனையில் அந்த பெரிய நாகத்தை சுற்றி சுற்றி வந்தன. அப்போது அந்த முதியவர் இடைவிடாது சங்கை ஒலித்துக் கொண்டிருந்தார். ஒரு மண் பாத்திரத்தில் தண்ணீரை கொண்டு வந்து அவள் முன்னாலே வைத்தார் அந்த கிழவர். பெரிய நாகம் உள்ளிருந்து வெளியே வந்து தண்ணீரில் தலையை விட்டுவிட்டு திரும்பி போய்விட்டது. அந்த தண்ணீரில் ஒரு கை அள்ளி குடித்தாள் தரங்கிணி. நீங்களும் குடியுங்கள் என்பது போல் சேரமானிடம் சாடை காட்டினாள் அவள்.
ஐயோ, பாம்பு குடித்த தண்ணீரையா? சேரமான் பயந்தே போய்விட்டார். தண்ணீரை அள்ளி குடிப்பது போல முழங்கை வழியே விட்டுவிட்டார். பிறகு அந்த சிறிய வாசல் கதவு தானாக சாத்திக் கொண்டது. கிழவரையும் காணவில்லை. கோயிலின் முன்பகுதி மண்டபத்தில் வந்து அமர்ந்தாள் தரங்கிணி. அவள் எதிரிலேயே தானும் உட்கார்ந்தார் சேரமான். இக்கோவில் காலங்கடந்தது, காலந்தோற்றாதது. ஆய் வணங்கியது இவ்விடம் என்றாள் அவள். சேரமான் தலையை ஆட்டிக்கொண்டே இருந்தார். நச்சற்ற நாகங்கள் இம்மலையில்தான் உண்டு என்றாள் அவள். சேரமான் மேலும் தலையை ஆட்டினார். நீ பற்றி கூறு என்றாள் அவள். நீ பற்றி என்று சொல்லக்கூடாது, உன்னை பற்றி என்று திருத்த அவர் நினைத்தார். ஆனால் வாயடைத்து விட்டது. இங்கே யாரெனினும் பொய் கூறினால் ஏது நடக்கும் தெரியுமா என்று அவள் கேட்டாள். மேலே இருந்து ஒரு நாகம் அவர் கழுத்தில் விழுந்தது. சேரமான் அலறிவிட்டார். அத்தியாயம் 6. பூர்வ ஜென்மமா? அஞ்சற்க, இந்நாகம் நம்மை எதுவும் செய்யாது என்றாள் தரங்கிணி. கழுத்தில் விழுந்த நாகம் கை வழியே இறங்கி மெதுவாக கர்ப்பகிரக அறைக்குள் நுழைந்தது. இந்த நாகர் கோயில் எப்போது கட்டப்பட்டது என்ற விவரம் உனக்கு தெரியுமா என்று கேட்டார் சேரமான். உடனே தரங்கிணி எழுந்து நெருப்பு கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருந்த ஒரு சூந்தங்கம்பை கையில் எடுத்து சுவரின் ஒரு பகுதியை காட்டினாள். அங்கே ஒரு பெரிய கருங்கல் பதிந்திருந்தது. சுமார் 500 ஆண்டுகளுக்கு முந்தைய tamil எழுத்துக்களில் ஏதோ அதில் எழுதப்பட்டிருந்தது. ஓரளவுக்கு அதை படிக்கக்கூடிய சக்தி சேரமானுக்கு இருந்ததால் படிக்க முயன்றார். ஆய் ஆதன் பற்றி அதில் எழுதியிருந்தது. ஆய் ஆதன் பற்றி சேரமானும் கேள்விப்பட்டதுண்டு. வஞ்சியை ஆண்ட எழினியின் மரபினனே ஆதன் என்று சேரமான் படித்ததுண்டு. இவன் ஆய் ஆண்டிரனுக்கு முந்தியவனா பிந்தியவனா என்பது சேரமானுக்கு புரியவில்லை. எனினும் அவர் அது பற்றி குழம்பிக் கொள்ளவில்லை. ஆய் வழியினர் திருவிதாங்கோட்டிற்கு உரிமை கொண்டாடுவதில் நியாயம் இருக்கிறது என்பது மட்டும் அவருக்கு புரிந்தது. இவ் ஆய் வழி வழியே நாங்கள் என்றாள் தரங்கிணி. இந்த கல்வெட்டை உன்னால் படிக்க முடியுமா என்று கேட்டார் சேரமான். இயன்றவரை என்றாள் தரங்கிணி. அந்த கல்வெட்டையும் அவள் முகத்தையும் மாறி மாறி பார்த்தார் சேரமான். இப்போது அவள் முகத்தில் ஒரு ராஜவம்சத்தின் கலை தோன்றலாயிற்று. மேலும் என்ன நடந்தது என்று அடுத்த பகுதியில் பார்க்கலாமா? நன்றி நண்பர்களே.